திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் தலைவரும் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சருமான முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி திருவள்ளூர் பொறுப்பு அமைச்சர் ஆர் காந்தி, திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் டி ஜே கோவிந்தராஜன் ஆகியோர் ஆலோசனைப்படி திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் மீஞ்சூர் கிழக்கு ஒன்றியம் வல்லூர் திமுக அலுவலகத்தில் மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் வல்லூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் தலைமையில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர் பேசுகையில், மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய ஊராட்சிகளில் வருகின்ற ஜூன் மூன்றாம் தேதி கலைஞர் பிறந்த நாளை முன்னிட்டு கழக கொடியேற்றி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானங்கள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் உள்ளிட்டவை வழங்க வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் ஒன்றிய அவைத்தலைவர் ராஜா, முன்னாள் மாவட்ட பிரதிநிதி வல்லூர் ப து தமிழரசன், மாவட்ட பிரதிநிதி இலவம்பேடு பாளையம், ஒன்றிய நிர்வாகிகள் தசரதன், செம்மொழிதாஸ், செல்வமணி, அத்திப்பட்டு துணைத் தலைவர் எம் டி ஜி கதிர்வேல், வல்லூர் ராமமூர்த்தி, அத்திப்பட்டு முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் சங்கர், காட்டுப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் சேதுராமன், அத்திப்பட்டு முருகானந்தம், இளைஞரணி அமைப்பாளர் தமிழரசன், அத்திப்பட்டு பொன்னரசு, வல்லூர் சேகர், ஊரணமேடு சங்கர், எஸ் ஆர் பாளையம் கோவிந்தசாமி, நத்தியம் கலைமணி, நத்தியம் கார்த்திக், வன்னிபாக்கம் முரளி, அத்திப்பட்டு கோமதிநாயகம், நெய்தவாயல் மணிகண்டன், ஸ்டாலின், வல்லூர் சவுந்தரராஜன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், ஊராட்சி கழக நிர்வாகிகள், கிளை கழக செயலாளர்கள், இளைஞரணி அமைப்பாளர்கள், பிறர் அணி துணை அமைப்பாளர்கள், கழக மூத்த முன்னோடிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வேண்டும். அதை நூற்றாண்டு விழா முடிந்த பிறகு சொல்லுங்கள் என்று சொன்னால் அதை நாங்கள் பொதுக்கூட்டமோ.